என்டிஏ கூட்டணியில் மீண்டும் ஓபிஎஸ் என்ட்ரி, பாஜக தலைமை நயினார் நாகேந்திரனுக்கு போட்ட ஆர்டர். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கு ஒரு ஆண்டுக்கு முன்பு அதிமுகவுடன் நீண்ட இழுபறி பேச்சுவார்த்தைக்கு பிறகு பாஜக கூட்டணி அமைந்துள்ளது. தமிழகத்தில் அதிமுக தலைமையில்தான் கூட்டணி செயல்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிகாரப்பூர்வமாக தெரிவித்தார். எனினும் முதல்வர் வேட்பாளர் யார் என்பது குறித்து கூட்டணிக்குள் இரு வேறுபட்ட கருத்துகள் உலா வந்து கொண்டிருக்கிறது. அதிமுக தரப்பில் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் என்று கூறி வருகிறது. ஆனால் மறுபுறம் பாஜகவோ தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான் இருக்கும் என்று கூறி வருகிறது. இதனால் அதிமுக பாஜக கூட்டணிக்குள் இணக்கமற்ற சூழல் நிலவி வருகிறது. இந்த சூழலில் அதிமுக அதிருப்தி மூத்த தலைவர்கள் அண்மையில் திமுகவில் இணைந்தனர். மேலும் அதிமுகவில் ஒன்றிணைக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். தமிழகத்தில் மீண்டும் அதிமுக ஆட்சி வர வேண்டும் என்றால் அதிமுகவில் முக்கிய பொறுப்புகளில் இருந்து நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் கட்சிக்குள் இணைய வேண்டும் என்று கூறினார். அதற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து நாள் கெடு விதித்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்க உத்தரவிட்டதை தொடர்ந்து டெல்லியில் அமைச்சர் அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசியது பேசு பொருளாக மாறியது. இதனைத் தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர்களுடன் ஆலோசனை, கட்சி பணிகள் என ஆலோசனை நடத்தியது. டெல்லி சென்று நட்டாவை சந்தித்து ஆலோசனை நடத்தியுள்ளார். அந்த ஆலோசனையில் எந்த மாதிரியான அறிவுறுத்தல்கள் நயினார் நாகேந்திரனுக்கு வழங்கப்பட்டது குறித்து தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் கடந்த தேர்தலின் போது அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் ஆகியோரின் வாக்கு சதவீதங்களை கருத்தில் கொண்டு மீண்டும் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் இதனை தெரிவிக்க வேண்டும் என்று நயினாருக்கு அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. அதிமுக உட்கட்சி பிரச்சனையில் பாஜக ஒருபோதும் தலையிடாது. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணியின் கீழ் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் கூட்டணியில் பாஜகவிற்கு ஒதுக்கப்படும் தொகுதிகளில் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் போட்டியிட செய்ய பாஜக திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு அண்ணாமலையை டிடிவி தினகரன் சந்தித்து பேசினார். இதன் காரணமாக மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் இணைய பாஜக தேசிய தலைவர் நட்டா அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கொண்டால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையலாம் என்று அதிமுக செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக நேற்று செய்தியாளர்களை சந்திப்பின் போது ஓ பன்னீர்செல்வத்தை முதல்வர் வேட்பாளராக ஒருவேளை அறிவித்தால் அதற்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பு ஏற்குமா என்ற கேள்விக்கு பதில் அளிக்காமல் சென்றது குறிப்பிடத்தக்கது. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.